கேரட் லட்டு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கேரட் ஒரு கப்பு, தேங்காய் பூ ஒரு கப்பு, இது முக்கால் கப் ஜீனி, ஏலக்காய் பொடி செய்தது, மில்க் பவுடர் அஞ்சு ஸ்பூன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு கேரட்டை நெய்யில் வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதை வேக வச்சுக்கணும். வேக வச்ச பிறகு தேங்காய் பூ போட்டு அதையும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அப்புறம் முக்கால் கப் ஜீனி எடுத்துருக்கேன் இல்லையா, அதை போட்டு நல்லா பெரட்டிட்டு ஏலக்காய் தூள், மில்க் பவுடர் போட்டு கிண்டி நம்ம லட்டுவாக பிடிச்சா கேரட் லட்டு ரெடி. பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். அதில் வந்து கேரட், துருவன கேரட்டை நம்ம வந்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இது வதக்கும் போதே வெந்துடும். கேரட் வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் பூ சேர்த்து நல்லா வதக்கணும். அது ரெண்டும் மிக்ஸ் ஆகி நல்லா வேகணும். சீனியை போட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது நல்லா சேர்ந்து ஒரு கெட்டி பதத்துக்கு வந்த பிறகு நம்ம லட்டு பிடிச்சி ஏலக்காய் தூள் இப்போ போட்டுடணும்.
இப்போ நல்லா இது மெல்ட் ஆகணும். ஜீனி மெல்ட் ஆகி நல்லா கலந்து நல்லா சு இது ஒரு மாதிரி பிசின் மாதிரி வர சமயத்தில் நம்ம வந்து லட்டு பிடிச்சி பிளேட்டில் எடுத்து வச்சா சூப்பரான கேரட் லட்டு ரெடி. மெல்ட் ஆயிடுச்சு. மெல்ட் ஆகி இப்போ வந்து நல்லா ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். இந்த சமயத்தில் நம்ம மில்க் பவுடரையும் போட்டு கலந்துட்டு அதையும் நல்லா திரண்டு வரும். திரண்டு வந்த சமயத்தில் நம்ம ல நல்லா கொஞ்சம் சூட்டோட லட்டு பிடிச்சி வச்சா சூப்பரான கேரட் லட்டு ரெடி.
கேரட்டு உடம்புக்கு ஹெல்த்தி. இதை அதை குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லட்டு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. சாதாரணமாக கேரட் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இனிப்புனா எல்லா குழந்தைங்களுக்கும் விருப்பமாக இருக்கும். அதனால் செஞ்சு கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.